IsakkiAmman வரலாறு பாகம் எட்டு. கொட்டகையில் மாடுகள் மொத்தமாக செத்து மடிந்தது செட்டியாருக்கு பேரிடியாகத்தான் இருந்தது. ஆனால் அதைவிட பெரிய ஒரு பயம் அவர் மனதை அரித்து கொண்டிருந்தது. ஒருவேளை அநியாயமாக செத்த அந்த பொண்ணு பேயாக திரும்பி வந்துட்டாளோ என்ற சந்தேகம் அவருக்குள் பூதாகரமாக வெடித்தது. ஆனாலும் தன் கௌரவத்திற்காக அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் எல்லாம் சரியாகிவிடும் என்று நடித்து கொண்டிருந்தார். ஆனால் ஆபத்து வாசற்படியை தாண்டி வீட்டிற்குள் நுழைந்து விட்டது. அன்றிரவு செட்டியாரின் மனைவிக்கு திடீரென உடல் அனலாக கொதிக்கத் தொடங்கியது. மருத்துவம் பார்த்தும் காய்ச்சல் குறையவில்லை. காய்ச்சலின் வேகத்தில் அந்த அம்மா அவ அங்கே நிற்கிறா, என்ன வா வான்னு கூப்பிடுறா என்று பயத்தில் பிதற்றத் தொடங்கினார்கள். இன்னொரு பக்கம் குழந்தைகள் தூங்காமல் ஒரு மூலையை வெறித்தனமாக பார்த்து அழுது கொண்டே இருந்தார்கள். பெரியவர்கள் கண்ணுக்கு தெரியாத அந்த உருவம் பிஞ்சு குழந்தைகளின் கண்ணுக்கு தெரிந்தது. இருட்டில் நின்ற இசக்கியின் கோர உருவத்தை பார்த்து அவர்கள் மிரண்டு போயிருந்தார்கள். நள்ளிரவு மணி பன்னிரண்டு. வீடே மயான அமைதியில் இருக்க செட்டியார் மட்டும் உறக்கமின்றி தவித்தார். திடீரென அந்த அமைதியை கிழித்து கொண்டு ஒரு சத்தம் கேட்டது. சல் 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 சலங்கை ஒலி. அந்த வீட்டில் யாரும் கொலுசு அணியாத போது இந்த நள்ளிரவில் இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது? தைரியத்தை வரவழைத்து கொண்டு கையில் விளக்கை ஏந்தியபடி நடுங்கும் கால்களுடன் ஹாலுக்கு வந்தார் செட்டியார். அங்கே அவர் கண்ட காட்சி அவர் ரத்தத்தை உறைய வைத்தது. ஹாலில் மாட்டியிருந்த பெரிய ஊஞ்சல் காற்றே இல்லாத அந்த நேரத்தில் தானாக ஆடிக்கொண்டிருந்தது. யாரோ அதில் அமர்ந்து ஆடுவது போல் கிரீச் கிரீச் என்ற சத்தம். செட்டியாரின் கை கால்கள் உதறல் எடுத்தன. அவர் சேர்த்து வைத்த பணம், பதவி, கௌரவம் எதுவும் அமானுஷ்ய சக்திக்கு முன்னால் செல்லுபடியாகவில்லை. விடிந்ததும் முதல் வேலையாக தனது ஆஸ்தான ஜோதிடரை வரவழைத்தார். வந்த ஜோதிடர் சோழிகளை உருட்டி போட்டார். விழுந்த சோழிகளின் அமைப்பை பார்த்ததும் ஜோதிடரின் முகமே வெளுத்து போனது. வேர்த்து விறுவிறுக்க செட்டியாரை பார்த்த அவர் நடுங்கும் குரலில் கூறினார், செட்டியாரே, இது சாதாரண நோய் இல்லை. மருத்துவத்திற்கும் அடங்காது. ஒரு பெண்ணின் சாபம் உங்களை குடும்பத்தோடு அழிக்க வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. அவள் இப்போது சாதாரண பேய் இல்லை, உக்கிரமான மோகினி பிசாசாக நிற்கிறாள். உடனே கேரளாவில் இருந்து பெரிய மாந்திரிகரை வரவழையுங்கள். இல்லை என்றால் இந்த வீட்டில் ஒரு உயிர் கூட மிஞ்சாது. ஜோதிடர் சொன்னதை கேட்டு செட்டியார் அதிர்ச்சியில் உறைந்து போனார். இனி சாதாரண பரிகாரங்கள் வேலைக்கு ஆகாது. இசக்கியை மந்திரத்தால் கட்ட முடியுமா? அல்லது மந்திரவாதிக்கே ஆபத்து நேருமா? கேரளாவிலிருந்து வரும் மாந்திரிக தடையை இசக்கி உடைத்தெறிவாளா? மந்திரமா மாயமா, யார் ஜெயிக்கப் போவது? மனித சக்திக்கும் அமானிய சக்திக்கும் நடக்கப் போகும் அந்த பெரும் யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. காத்திருங்கள் நண்பர்களே, இதைவிட பயங்கரமாக இருக்கும் அடுத்த எபிசோட் மிக விரைவில்.